கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 115:12. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். அன்பானவர்களே, இந்த வசனத்தில் கர்த்தர் நம்மிடத்தில் பேசின வார்த்தை என்னன்னா, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். அப்போ ஒருவரை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய நினைவு கடவுளுக்கு இருக்கணும், இல்லையா? இப்போது நம்ம வீட்டில் சாப்பாடு செய்கிறோம். சாப்பாடு செஞ்சு என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, சாப்பிட உட்காரும்போது நம்முடைய பையனோ அல்லது நம்முடைய பொண்ணோ அல்லது பேரனோ பேத்தியோ வெளியே விளையாட போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அல்லது வேலைக்கு போயிட்டாங்க, ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணிடுவோம், ஒரு பாத்திரத்தை எடுத்து அவங்களுக்கு அவங்களுக்கு சாப்பிட வேண்டிய அந்த உணவை நாம் எடுத்து பத்திரமா வைப்போம். வைக்கிறப்ப என்ன சொல்லுவோம், ஐயோ இந்த பையன் வேறு வெளியே விளையாட போயிருக்கான், அல்லது இந்த பொண்ணு வந்து வேலைக்கு போயிருக்குது, ஸ்கூலுக்கு போயிருக்குது, இது வந்த உடனே சாப்பிடுமே அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், அதை எடுத்து தனியாக ஒரு இடத்துல வைப்போம் பாதுகாப்பாக. ஏன்னா நம்முடைய நினைவு யார் மேலே இருக்குது, அந்த நம்ம வீட்டிலேருந்து நம்ம விட்டு வெளியே போயிருக்க அந்த குழந்தை மேலே இருக்கும், அல்லது பையன் மேலே, பெரியவங்க மேலே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, அவர்களுக்கு உண்டானதை தனியாக எடுத்து வச்சுருவோம். இது அவங்களுக்கு உண்டானது, வந்தால் பசி ஆறுவாங்களே அப்படிங்கிறதுக்காக நம்ம எடுத்து வைக்கணும். இது எல்லார் வீட்லேயும் நடக்கிற விஷயம் தானே. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஏன்னா நானே கூட சில நேரத்தில் ஒரு அனுபவத்தை உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். வீட்டில் நல்ல அருமையான பதார்த்தம், என்னுடைய பொண்ணு வந்திருக்கிறாங்க, பையன் இருக்கிறான், ஒரு உறவுக்காரங்க வந்திருக்கிறாங்க. உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்கனாக்கா, அதுக்கு அவங்களுக்கு பலகாரம் சுட்டு அவங்கள உபசரிக்கிறாங்க. அப்புறம் எல்லாம் பலகாரமெல்லாம் சுட்டு காப்பி கீப்பியெல்லாம் வச்சு அவங்கள உபசரித்து எல்லாம் தீந்துருச்சு, போயிட்டாங்க. அப்புறம் நான் வீட்டுக்குள்ளே போனோடனே எனக்கு அந்த வாடை, அந்த ஸ்மெல் அடிக்குது. அப்புறம் என்ன ஏதோ பலகாரம் செஞ்சுருப்பீங்களாட்டு இருக்குது அப்படின்னு கேட்ட உடனே, ஐயோ ஆமாம், அப்பாவுக்கு எடுத்து வைக்க மறந்துட்டோமே அப்படிங்கிறா பொண்ணு. என் மனைவி என்னங்கிறாங்க, ஆமாம்மா உங்கள் அப்பா சாப்பிடாம தான் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி அவங்க.
எப்போ பாருங்க, அதாவது மறந்துட்டாங்க நம்மளை. நம்ம வீட்டில் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வெளியே இருக்கிறாரு, அவருக்கு நாம் எடுத்து வைக்கணுமேங்கிறத அவங்க மறந்துட்டாங்க, அதனால் எடுத்து வைக்கலை. அப்போ நான் என்னாச்சு, அடடா சரி பரவாயில்ல விடுங்க அப்படின்னு நம்ம மனசை தேர்த்திக்கிட்டு சரின்னு சொல்லி விட்டுட்டோம். இதே அது தேவை இருக்குது, அதை சாப்பிட்டே தீரணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கக்கூடியவங்களாக இருந்தால் அங்கே சண்டை வரும் இல்லை வீட்டில். இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்மளை அவங்க மறந்துட்டாங்க. மறந்ததுனால அதை எடுத்து நமக்கு அவங்க வைக்கலை. ஆனால் இங்கே ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, நம்மளை நினைத்திருக்கிறார். அவர் நம்மளை மறந்திருந்தால் ஆசீர்வதிக்க மாட்டார். நம்முடைய நினைவு அவர்கிட்ட இல்லைன்னா நமக்கு ஆசீர்வாதம் இருக்காது. அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் சுகபத்திரமாக வழிப்பிரயாணங்களை போயிட்டு வர்றோம், சுகபத்திரமாக பேசுகிறோம், வீட்டிலிருந்து எப்படி புறப்பட்டு வரோமோ அதே போல் வீட்டுக்கு நம்ம திரும்பி போகிறோம், நம்ம பணி செய்கிற இடத்துல ரொம்ப கவனமாக வேலை செய்கிறோம். இதெல்லாம் நம்ம கரெக்டாக செஞ்சிட்ருக்குறோம் அப்படின்னா கடவுளுடைய கிருபை நம்ம மேலே இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ எப்பொழுது கடவுளுடைய கிருபை நமக்கு வரும், கடவுளுடைய ஆசீர்வாதம் நமக்கு வரும்னா, நம்மை அவர் நினைத்திருந்தால் தான் வரும். நினச்சிருக்கணும், ஐயா என்னுடைய மகன் வேலைக்கு போகிறான், அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், என்னுடைய மகன் வந்து இப்படி கஷ்டப்பட போகிறான், அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு கடவுள் நம்முடைய பெற்றோர்களைப் போல நம்ம நினச்சிருப்பார். அப்படி நினைத்திருந்தால் தான் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்போ எவ்வளவு அற்புதமான ஒரு தேவன் பாருங்க. இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனையும் நினைவிலே வைத்திருக்கிறவர். அப்படி நினைவிலே வைத்திருந்து அவனை ஆசீர்வதிக்கவும் செய்வார். அன்பானவர்களே, நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவர். உங்களையும் என்னையும் தன் நினைவில் வைத்திருக்கிறபடியினாலே நிச்சயமாகவே உங்களையும் என்னையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள நாம் நம்மை பாத்திரவான்களாக மாற்றிக்கொள்ளணும். கர்த்தருடைய நினைவில் நாம் இருக்கும்படியாக நம்முடைய வாழ்க்கையை நம்ம மாற்றிக்கொள்ளணும். அப்போ தான் அவர் நம்மளை சதா காலமும் நினைச்சிருப்பார். அதுதான் அந்த ஒரு வார்த்தை சொல்லுவார், அப்பா அம்மா உன்னை கைவிட்டுட்டா கூட நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் எப்பொழுதும் உன்னை நினைச்சிருப்பேன், நான் உன்னை நினைத்திருப்பதினாலே உன்னை ஆசீர்வதிக்கிறேன், என் உள்ளங்கையில் உன்னை வரைஞ்சி வச்சிருக்கிறேன். எத்தனை விஷயங்களை சொல்கிறார் பாருங்க. அன்பானவர்களே, நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அதனால் நம்மை ஒரு நாளும் அவர் மறக்க மாட்டார். அவர் நம்மை மறக்காமல் இருப்பதினாலே, மறக்காமல் நினைவு வைத்திருக்கிறபடியினாலே நம்மை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாகவே நமக்கு ஆசீர்வாதம் உண்டு. கர்த்தருடைய நினைவில் நாமும் இருக்கிறோம் என்பது நாம் செய்திருக்கிற மிகப்பெரிய பாக்கியம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. நாங்கள் உம்முடைய நினைவில் இருக்கிறோம் என்பது நாங்கள் செய்த பாக்கியம். ஆண்டவரே, நீர் எங்களை நினைத்திருக்கிறபடியினாலே எங்களை ஆசீர்வதிக்கிறீர். நீர் எங்களை மறவாமல் இருப்பதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி. இன்றைக்கும் கூட உம்முடைய நினைவில் நின்றிருக்கிற நாங்கள் நீர் தருகிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீர் கிருபை பாராட்டும். தொடர்ந்து உமது கிருபையும் உம்முடைய வசனங்களும் எங்களை வழிநடத்தட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.